அமெரிக்க வரி விவகாரம் அநுர அரசு வெளியிட்டுள்ள தகவல். முப்படைகளிலிருந்து தப்பி சென்ற ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. அமெரிக்காவின் இறக்குமதி வரி நாமல் முன்வைத்துள்ள யோசனை. இந்திய இலங்கை ஒப்பந்தங்கள் முன்னாள் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. யாழில் இடுகாடு ஒன்றை கையகப்படுத்த முற்படும் தனிமனிதர். மோடியின் கோரிக்கை. தமிழக கடற்றொழிலாளர்கள் பதினான்கு பேர் விடுதலை. கனடாவில் சாக்லேட் வாங்குபவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. அமெரிக்காவின் பரிந்துரைகளுக்கு அமைவாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான முன்மொழிவு குறித்த தொடர்பில் தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த முக்கிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் எட்டாம் தேதி நடைபெறும் விசேட கலந்துரையாடலின் போது அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான முன்மொழிவு அந்த நாட்டு அதிகாரிகளிடம் முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரிக் கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது இதனை அவர் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர், நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிக்கப்பட்ட பிறகு அது எண்பது தொடக்கம் எண்பத்தி ஆறு வீதமான முக்கிய வகை ஏற்றுமதி பொருட்களுக்கு பொருந்தும். ஆடைத்துறை, பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் பொருட்கள், உணவு பதப்படுத்தும் பொருட்கள், நகைகள் மற்றும் பலவற்றிற்கு பொருந்தும். மொத்தமாக எண்பத்தி ஆறு வீதமாகிறது. வரிகள் விதிக்கப்படுவதனால் நமது பொருட்கள் போட்டியற்றதாகிவிடும். நாம் என்ன செய்ய முடியும்? அமெரிக்கா வர்த்தக இடைவெளியை குறைக்க முன்மொழிந்தது. நாங்கள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடன் ஒரு சந்திப்பை நடத்தினோம். வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான எங்கள் திட்டங்களை முன்வைக்குமாறு எங்களிடம் கேட்கப்பட்டது. அதன்படி அடுத்த செவ்வாய்க்கிழமை இறுதி முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைப்போம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முப்படைகளிலிருந்து தப்பி சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். கண்டியில் மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, தற்போது கடமையில் இருக்கும் போலீசார் மற்றும் முப்படையில் உள்ள ஒரு சிலர் முழு பாதுகாப்பு பிரிவுக்கும் இழுக்கினை ஏற்படுத்தும் வகையில் பாதாள உலக குழு குற்ற செயல்களுக்கு துணை போயுள்ளனர். ஆகையால் அத்தகைய நபர்களை அடையாளம் கண்டு ஒழுக்காற்று நடவடிக்கை மற்றும் பணி நீக்கம் செய்ய விசேட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழுவை ஒழிப்பதற்கான விசேட திட்டம் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயுதங்களும் கடந்த இரண்டு மாத காலப்பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவ்வாறே பாதாள உலக குழுக்களை சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினர்களுக்கும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படைகளிலிருந்து தப்பி சென்றவர்களே கடந்த காலங்களில் இடம்பெற்ற குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. தற்போது இவ்வாறு முப்படைகளிலிருந்து தப்பி சென்ற சுமார் ஆயிரத்தி எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்தோடு பயிற்சிகளை நிறைவு செய்துள்ள அஞ்சூறு போலீஸ் விசேட அதிரடிப்படை பிரிவு அதிகாரிகள் கடமை நிமித்தம் கலைந்து செல்ல உள்ளனர். அவர்களையும் மேற்படி ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுள்ள சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான சர்வதேச சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் சர்வதேச நாடுகளுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துரித விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்கமைய ஒரு சிலர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பாதாள உலக குழுவை ஒழிக்கும் நடவடிக்கை முப்படையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டங்களை முன்னிட்டு நாடு முழுவதிலும் உள்ள மதுபான விற்பனை நிலையங்களும் ஏப்ரல் மாதம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் மூடப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்படுகிறது. இந்த காலப்பகுதியில் போதைப்பொருள் குற்றங்கள் மற்றும் புகையிலை குற்றங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்ற இலக்கத்திற்கு அழைத்து தெரிவிக்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை காலால் திணைக்களத்தில் செயல்பாட்டு அறையுடன் குறித்த இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இணைக்கப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த நாட்களில் சுற்றுலா வாரியத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விடுதிகளில் தங்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமே மதுபானம் வழங்க முடியும் என்று மதுவரி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நீண்ட தூர பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளுக்கு உணவு வசதிகளை வழங்கும் உணவகங்களின் தரம் குறித்து சுகாதார பிரிவினர் ஆய்வு செய்ய வேண்டும் என பேருந்து சங்கம் கேட்டுக் கொண்டுள்ளது. சம்பந்தப்பட்ட உணவகங்களில் உள்ள உணவுகள் சுகாதாரமான முறையில் காணப்படுவதில்லை எனவும் கழிப்பறை மற்றும் சுகாதார வசதிகள் தரமற்ற முறையில் பராமரிக்கப்படுவதாகவும் முறைப்பாடுகள் வந்துள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கை மீது அமெரிக்கா நாற்பத்தி நான்கு வீத பரஸ்பர வரி விதித்தமையை தொடர்ந்து நாடு பொருளாதார சவால்களை எதிர்கொண்டுள்ளதால் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும் என்று இலங்கை பொதுஜன பெரமுன கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது அமெரிக்காவின் இந்த வரியில் ஆடை போன்ற முக்கிய துறைகள் கடுமையாக பாதிக்கும், அத்துடன் வேலையின்மை அதிகரிக்கவும் வழிவகுக்கும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கை இன்னும் மீண்டு வருவதனால் அரசாங்கத்தின் ஏற்றுமதி இலக்குகள் இப்போது ஆபத்தில் உள்ளது. இதனால் பொருளாதார மீட்சி இன்னும் கடினமாகிறது. அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறவில்லை என்றால் வரவு செலவு திட்டங்களை மறுபரிசீலனை செய்து ஏற்றுமதி வருவாயை பராமரிக்க மாற்றுத் தீர்வுகளை தேட வேண்டும் என அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த மிகப்பெரிய தடையை நாம் எதிர்கொள்ளும் வேளையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட துறைகளை ஆதரிக்க வேண்டிய நேரம் இது என்று நாமல் ராஜபக்ஷ கூறினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த அரசாங்கம் இந்தியாவிற்கு மாத்திரம் ஆதரவாக ஒரு தலைபட்சமாக செயல்படுவதை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, மோடி நாட்டுக்கு வந்தார் என்பதற்காக தற்போதைய அரசாங்கம் விரும்பும் விதத்தில் ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட முடியாது. இந்த அரசாங்கம் நாட்டின் உரிமையாளர்கள் இல்லை, பொறுப்பாளர்கள் மாத்திரமே. எனவே நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய இதுபோன்ற உணர்ச்சிபூர்வமான தீர்மானங்களை எடுக்கும் உரிமை நாட்டின் பொறுப்பாளர்களுக்கு இல்லை. எந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் குறிப்பாக நாட்டின் பாதுகாப்பே முக்கியம். பாதுகாப்பு உடன்பாட்டு ஒப்பந்தத்தில் உள்ள நிபந்தனைகள் என்ன என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நாடாளுமன்றமும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கும் நாடாளுமன்றத்திற்கும் தெரியாமல் ஜனாதிபதி அனுரகுமார விரும்பியது போன்றோ இதுபோன்ற ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட முடியாது. நாங்களும் இதுபோன்ற பாதுகாப்பு ரீதியிலான பயிற்சிகளை பெற்றுக் கொண்டுள்ளோம். இந்த ஒப்பந்தத்திலும் அதற்கு அப்பாலான ஒன்று இருக்க வேண்டும். நாட்டின் சுயாதீனத்தன்மை மற்றும் இறையாண்மையை வெளிநாடுகளுக்கு விட்டுக் கொடுக்க முடியாது. நாம் நெருக்கடியில் இருக்கும் நாடு என்ற அடிப்படையில் ஒரு தலைபட்சமாக ஒரு அதிகார முகவரியின் கீழ் செயல்பட முடியாது. அவ்வாறு செயல்பட்டால் ஏனைய நாடுகள் எம்முடன் விரோதமாகிவிடும். ஜெனீவா கூட்டத்தொடரில் கூட ரஷ்யா, சீனா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளே எமக்கு ஆதரவாக செயல்பட்டன. இந்தியா எமக்கு ஆதரவாக வாக்களித்திருக்கவில்லை. அவ்வாறான நாடோடு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டால் ஏனைய நாடுகள் அநீதிகளுக்கு உள்ளாகும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இடுகாடு ஒன்றினை தனியார் ஒருவர் கொள்வனவு செய்து அதில் கட்டிடங்களை கட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சுழிபுரம் பகுதியில் உள்ள காணியொன்றை நீண்ட காலமாக அந்த பகுதி மக்கள் இடுகாடாக பயன்படுத்தி வருகின்றனர். அங்கு சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட உடலங்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் பல கல்லறைகளும் கட்டப்பட்டுள்ளன. அந்த பகுதியில் சிறுமியொருவர் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிலையில் சிறுமியின் உடலம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் குறித்த இடுகாட்டிலேயே புதைக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் குறித்த இடுகாடு அமைந்துள்ள காணியை அண்மையில் தான் பணம் கொடுத்து வாங்கியுள்ளதாகவும் தனக்கு அது சொந்தமானது எனவும் கூறி கல்லறைகளை அகற்றிவிட்டு அதில் சுற்றுலா மையம் ஒன்றினை அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தனியார் ஒருவர் அந்த பகுதி மக்களிடம் கூறியிருப்பதான செய்தி வெளியாகியிருந்தது. இது தொடர்பில் பிரதேச செயலாளரிடம் மக்கள் தெரிவித்த நிலையில் குறித்த காணி தனியாருக்கு சொந்தமானது எனவும் இடுகாட்டுக்காக இனிவரும் மூளாய் பகுதியில் இரண்டு ஏக்கர் காணியை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் எமது உறவுகளின் கல்லறைகள் இந்த இடுகாட்டில் உள்ளது. அதனை ஒருவர் அழித்து அதன் மீது சுற்றுலா தளம் ஒன்றினை அமைப்பதனை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. எனவே எமது இடுகாட்டையும் எம்முடைய உறவுகளின் கல்லறைகளையும் பாதுகாத்து தாருங்கள் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் கோரிக்கையை ஏற்று தமிழக கடற்றொழிலாளர்கள் பதினான்கு பேரை இலங்கை அரசாங்கம் விடுவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைய இலங்கைக்கான அரசு விஜயமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கடந்த நான்காம் தேதி இலங்கையை வந்தடைந்தார். இலங்கை வந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு விழா கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெற்றது. கொழும்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது கடற்றொழிலாளர்கள் பிரச்சினைகள் குறித்து இலங்கை ஜனாதிபதியிடம் மோடி கலந்துரையாடலை மேற்கொண்டார். இலங்கை ஜனாதிபதியின் சந்திப்புகளுக்கு பின் நடந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பிரதமர் மோடி கடற்றொழிலாளர்கள் பிரச்சினை குறித்து விவாதம் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். கனடாவின் சாக்லேட் உட்கொள்பவர்களுக்கு அவசர எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி டோனி பண்டக்குறியை கொண்ட சொக்கலோனினி சாக்லேட்களில் சிறு கற்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கனேடிய உணவு பரிசோதனை முகவம் வெளியிட்டுள்ள தேசிய மீளப்பெறல் அறிவிப்பில் இருவகை சாக்லேட் பொருட்களை பயன்படுத்த, விற்க மற்றும் பகிர வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நூற்றி எண்பது கிராம் எடையுடைய டோனி சொக்கலோனி எவ்ரிதிங் பார்கள் என்பன இவ்வாறு சந்தையிலிருந்து மீள பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அமெரிக்க உணவு பாதுகாப்பு மற்றும் மருந்து முகவர் நிறுவனமும் இதே சாக்லேட் வகைகளுக்கு மீளப்பெறு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.